என் பேர் பிரேம்குமார், பிரேம் MMA அகாடமியோட ஃபவுண்டர். இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து 16 மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டேட்டில் திருச்சியில் நடந்துச்சு ஸ்டேட்டு. அதில் கோல்டு மெடல் பண்ணவங்க எல்லாருமே நேஷனல் செலக்ட் ஆகி ஹிமாச்சல் பிரதேசத்தில் நடந்த நேஷ்னல் கூடோ சாம்பியன்ஷிப்புக்கு நம்ம கடந்து போயிருந்தோம் ஹிமாச்சல் பிரதேசத்துக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு, 3 சில்வரு, 5 பிரான்ஸ், 9 மெடல் பண்ணி நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு வந்து பெருமை சேர்த்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுமே ரொம்ப கஷ்டப்பட்டு ஹிமாச்சல் பிரதேசத்தில் ரொம்ப தூரமாக அவ்வளோ தூரம் கடந்து போய் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி மெடல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு சப்போர்ட் பண்ண மாஸ்டர்ஸ் ஃப்ராங்க்லின், புகழேந்தி சார், அவங்க கோச்சஸ் உங்களுக்கு நம்ம நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அண்டர் 9லேருந்து எபோவ் 21 வரைக்கும் நம்ம கேட்டகரியில் குழந்தைங்க விளாண்டாங்க.
என்னோட பேர் புகழேந்தி. நான் வந்து கோவை மாவட்ட கூடோ விளையாட்டு சங்கத்துடைய பொருளாளராக இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்டிஏடியில் வந்து இப்போது எஸ்டிஎஃப்ஐ சாயில் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம கூடோ கேம் பார்த்தீங்கன்னா ரெக்கக்னைஸ்டாக இருக்குங்க. இப்போ எஸ்டிஏடியில் வந்து நம்ம ப்ரொப்போசல் கொடுத்துருக்கோங்க. அதில் வந்து நமக்கு ரெக்கக்னேஷன் கிடைச்சது அப்படின்னா இன்னும் குழந்தைகள் வந்து ஆர்டிஎஸ் பிடிஎஸ் மாதிரியான, அப்புறம் இங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கண்டக்ட் பண்ணுறக்கூடிய எல்லாத்துலேயுமே வந்து குழந்தைகள் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பு வந்து உருவாக்கலாம். அதனால் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சருக்கும் நம்ம எஸ்டிஏடி துறைக்கும் வந்து நம்ம ஒரு கோரிக்கையாக அதை வந்து கொண்டுட்டு வரோம். எங்களுடைய கூடோ விளையாட்டை வந்து நீங்கள் அங்கீகரிச்சிங்க அப்படின்னா நிறைய குழந்தைகள் வந்து இந்த மாதிரி தேசிய அளவில் உலக அளவில் கூட நிறைய பதக்கங்களை விட்டு இந்தியாவுக்கும் தமிழகத்துக்கும் எல்லாத்துக்கும் வந்து பெருமை சேர்த்துவாங்க அப்படிங்கிறத உறுதியாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணது மட்டுமே, தமிழ்நாடு சார்பாக பார்ட்டிசிபேட் பண்ணது மட்டுமே கிட்டத்தட்ட 55 மேலே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் இன்னும் கூடுதலாக வந்து 100 பேருக்கு மேலே வந்து தமிழ்நாடு சார்பாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதுக்கான ரெக்கக்னேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து எஸ்டிஏடி சர்டிஃபிகேட்டு இதெல்லாமே தேவைப்படுது. ஆர்டிஎஸ் பிடிஎஸ் மாதிரியான விளையாட்டுகளை வந்து இங்கே குழந்தைகளை தேர்ந்தெடுக்கிறதுலையும் வந்து அவங்க பெற்றோர்கள் வந்து அதிகமாக கவனமாக செலுத்துகிறாங்க. அதனால் அந்த மாதிரி விஷயங்களில் வந்து நம்ம தமிழகத்தில் வந்து இருக்கக்கூடிய இந்த விளையாட்டுத்துறை வந்து இதை அங்கீகரிக்கும் போது இன்னும் சிறப்பாக வந்து கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிறத கோரிக்கையாக வச்சுக்கிறோம்.
இல்லை, எல்லா ஸ்டேட்லேயும் வந்து இதுக்கான அங்கீகாரம் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. இப்போ தமிழகத்தில் வந்து நாம் ப்ரப்போசல் வச்சுருக்கோங்க. எஸ்டிஏடியில் வந்து ப்ரப்போசல் வச்சுருக்கோம். நம்மளுடைய தமிழ்நாடு ஸ்டேட் பிரசிடென்ட்டு மிஸ்டர் கந்தமூர்த்தி சென்சாய் அவர்களும் அதனுடைய செக்ரட்டரி நம்ம ஷேக் அவர்களும் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது சம்மந்தமாக தொடர்ச்சியாக அங்கே கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய கோரிக்கையில் வந்து வச்சுட்டு இருக்கிறாங்க. அதற்கான பேப்பர்ஸ் எல்லாமே வந்து சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை பரிசீலனை பண்ணி எவ்வளோ சீக்கிரம் வந்து அதுக்கான அங்கீகாரம் கொடுக்குறாங்களோ அது அந்த அளவுக்கு வந்து நம்ம ஸ்போர்ட்டையும் டெவலப் பண்ணலாம், குழந்தைகளை வந்து ஒரு நல்வழிப்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.